الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له واشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذين تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم وذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث الكتاب الله وهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ومحدثة بدعة وبدعة ضلالة وكل ضلالة في النار. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت الحليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي.
சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் ஹலீமுல் ஹக்கீம். பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல ஏகனாகிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் வல்ல ரஹ்மானின் வற்றாத பெருங்கருணை இம்மையிலும் மறுமையிலும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த ஜும்மா உரையினை துவங்குகின்றேன். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவிலே அறிந்து கொள்ள வேண்டும். அதன்படி இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையை அடிப்படையாக கொண்டுதான் நாமெல்லாம் இந்த ஜும்மாவில் பெரும் திரளாக குழுமியிருக்கின்றோம். இந்த ஜும்மாவில் பதிய இருக்கின்ற செய்தியின் தலைப்பு என்னவென்று சொன்னால், அவதூறு பரப்புவோருக்கு அல்லாஹுவின் எச்சரிக்கை. இஸ்லாத்தில் நிறைய நல் அமல்கள், அதனுடைய விளக்கங்கள், அதனுடைய செயல் திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு புரிகின்ற வகையில் அல்லாஹ்வுடைய தூதரால் எடுத்துக்காட்டப்பட்டு அந்த நற்செயல்கள் செய்து செய்து அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுகின்ற அளவிற்கு நன்மைகளை குவித்த வரலாறு இருக்கிறது. இஸ்லாத்தில் எப்படி நன்மைகளுடைய பட்டியல் இருக்கிறதோ அதே போன்று இந்தந்த தீமைகளை எல்லாம் நீங்கள் செய்து விடாதீர்கள் என்ற எச்சரிக்கையும் இருக்கிறது. நன்மை செய்தால் அதனுடைய பலனை நீங்கள் இம்மையிலும் அனுபவித்துக் கொள்ளலாம், மறுமையிலும் அனுபவித்துக் கொள்ளலாம், மண்ணறையிலும் அனுபவித்துக் கொள்ளலாம். தீமை செய்தால் உலகத்திலும் அதற்கான தண்டனையை அல்லாஹ் கொடுப்பான், மண்ணறையிலும் கொடுப்பான், மறுமையிலும் கொடுப்பான். சில தீமைகளை எல்லாம் நீங்கள் செய்தே ஆக வேண்டாம் என்று எச்சரிக்கின்ற தீமைகளை பார்க்கிறோம். ஒரு மனிதன் இணை வைத்து விட்டால் அந்த தீமைக்கு எந்த அளவிலும் பரிகாரம் இல்லை. ஒருவன் இணை வைத்த நிலையில், சிறுக்கான நிலையில் அவனுடைய மரணம் அவனை தழுவிவிட்டால் நாளை மறுமையில் சந்திக்கின்ற பொழுது அவனுக்கு எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. அவன் உலகத்தில் மிகச்சிறந்த உத்தமனாக வாழ்ந்திருந்தாலும் சரிதான்.
அப்படி வாழ்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இருந்தாலும் ஒரு வேலைக்கு உலகத்தில் மிகச்சிறந்த நல்லமல்கள் எல்லாம் செய்து செய்து அல்லாஹ்விற்கு இணை வைக்கின்ற அந்த ஒரு பாவத்தை அவன் செய்து விட்டால், லா யுஷ்ரிகு பில்லா, அல்லாஹ்விற்கு இணை வைக்காதீர்கள். அப்படி இணை வைத்து விட்டால் அதை விட மிகப்பெரிய பாவம் எதுவும் இல்லை, உங்களுக்கு மன்னிப்பே இல்லை. இப்படி இஸ்லாம் எச்சரிக்கிறது. இதற்கு அடுத்த நிலையில் உள்ள பாவங்களை எல்லாம் எச்சரிக்கிறது. ஒருவன் பெற்றோர்களுக்கு நோவினை செய்துவிட்டால், அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் ஒருவன் சரிவர செய்துவிட்டு தன்னுடைய பெற்றோர்களுக்கு அவன் துன்பம் தந்தால், தன்னுடைய பெற்றோர்களை அவனை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அவன் நிலை மறுமையில் நாசமாக போகட்டும் என்று சொல்கின்ற அளவிற்கு அந்த பாவத்தை பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலிருந்து துஆ செய்த காட்சியெல்லாம் பார்க்கிறோம். இப்படி அழித்து ஒழிக்கக்கூடிய பாவங்களுடைய பட்டியலை இஸ்லாம் பேசுகிறது. அதிலே ஒன்றுதான் மக்களிடையே இன்று சர்வசாதாரணமாக பேசப்படுகின்ற பேச்சுகளால் எழுகின்ற அவதூறுகள், ஒருவர் இன்னொருவரை பற்றி பேசுகின்ற பொய்கள், குற்றச்சாட்டுகள், அவதூறுகள், இவையெல்லாம் இன்று சாதாரணமாக மக்களிடத்திலே சைத்தான் புழக்கத்தில் விட்டுவிட்டான். அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக தெரியவதில்லை. அவதூறு என்ற நிலை இருக்கிறது அல்லவா? அந்த அவதூறு என்று சொன்னாலே இல்லாததை சொல்வது என்று அர்த்தம். இல்லாததை ஒருவன் சொன்னால், பொய் சொன்னால், ஒருவரை பற்றிய தப்பும் தவறுமான கருத்துக்களை சொல்லி மக்களிடத்திலே பரப்புவது என்பதுதான் அவதூறு. ஆனால் அவதூறுக்கு முந்தைய நிலையில் இருக்கின்ற புறங்கூறுதலை பற்றிய இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. புறங்கூறுதல் என்று சொன்னால் ஒருவர் இல்லாத போது அவரை பற்றி செய்தி சொல்வது உண்மையான செய்தியாக இருக்கலாம். ஒருவர் படு மோசமானவராக இருக்கிறார், சரியான குணங்கள் இல்லை, மக்களை ஏமாற்றுகிறார், அவர் அந்த சபையிலே இல்லை, அவரை பற்றி அந்த உண்மையான செய்தியை சொல்கிறோம், அதற்கு பேரு புறங்கூறுதல். ஆள் இல்ல, சொன்ன செய்தி உண்மை. இப்படி உண்மையான செய்தியை சொல்லும் பொழுதே அதையே அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இப்படி புறங்கூறி திரியாதீர்கள். லுல்லி குல்லி ஹுமசத்தில் லுமசா, அல்லாஹ் அதை சொல்லுகின்ற போது புறம் பேசி திரிகின்ற ஒவ்வொருவருக்கும் கேடுதான். ஹுமசா, நீங்க புறம் கூறுகிறீர்கள், நீங்க தனியா போய் யாரும் புறம் போக முடியுமா? தனியா போய் ஒருவர் போய் செவுத்துட்ட போய் பேசிட்டு இருக்க முடியுமா? இரண்டு நபர்கள் சேர்ந்தாதான் புறம் கூற முடியும். தனக்கு தானே பேசிக்கிட்டா அதுக்கு செயல் வேற. அப்ப ஒருவர் இன்னொருவர் ரெண்டு பேர் அட்லீஸ்ட் இருக்கணும், மினிமம் ரெண்டு பேர் இருக்கணும். ஒரு ஜமாத்து போல மினிமம் ரெண்டு பேர் இருக்கணும். அப்ப அந்த ரெண்டு பேரை பத்தி சொல்லாம அல்லாஹ் சொல்றான், நீங்க ரெண்டு பேர் இல்ல மூணு பேர் இல்ல, இப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி போயிட்டே இருந்தீங்கன்னா, பெரும் கூட்டமா இருந்தீங்கன்னா கூட ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பிடிப்பேன் இந்த குற்றத்தில். உண்மைதான் சொன்னாரு, அவர்கிட்ட இருக்கிறதான் சொன்னாரு. ஆனால் புறங்கூறுகிறவர்களுடைய அந்த செய்தியை பற்றி அல்லாஹ் பேசுகிறான், உங்கள் ஒவ்வொருவருக்கும் கேடுதான். இது அவதூறுடைய முதல் நிலைங்க. யார் ஒருவர் புறம் பேசி திரிகிறாரோ அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து நாம் உண்மையை தானே பேசுகிறோம், நாம் உண்மைதானே பேசுகிறோம் என்று பேசி பேசி ஒரு கட்டத்தில் தனக்கு பிடிக்காதவரை பற்றி அவதூறு பேசக்கூடிய நிலைக்கு வந்து விடுவார். அப்படிதான் பார்க்கிறோம். ஆரம்பத்துல உண்மையை போய் சொல்லிட்டு இருப்பார், 10 மக்கள்கிட்ட போய் சொல்லுவாரு, நம்ம சரிதான் பண்றோம். ஆனால் அது சரி பண்ணுவதல்ல, அதனால் குழப்பங்கள் தான் ஏற்படும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நீங்க அப்படி பண்றவர்கிட்ட போய் கேளுங்களேன், ஏனப்பா இப்படி புறம் பேசி திரிகிறாய், அடுத்தவர்களை பற்றிய செய்தியை ஏன் இப்படி பேசிக்கொண்டே திரிகிறாய்? உடனே அவர்கள் என்ன சொல்வாங்க தெரியுமா? நாங்கள் சீர்திருத்தம் செய்கிறோம் என்று சொல்வார்கள். நாங்க என்ன புறமா பேசுறோம், சரி பண்றோம்ப்பா, மெக்கானிசம் பண்றோம், சரியில்லாத சிஸ்டத்தை சரி பண்றோம். அல்லாஹ் இதை அப்படியே குர்ஆன்ல பேசுறான் சூரத்துல் பகரால, வ இதா கீல லஹும் லா துஃசிதூன ஃபில் அர்ள், ஏனப்பா இப்படி பூமியிலே குழப்பம் செய்கிறீர்கள் என்று அவர்களை பார்த்து கேட்டால், அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதூன், நாங்க யார் தெரியுமா? நாங்கள் சீர்திருத்தம் செய்பவர்கள். இன்னும் யூதர்கள் சொல்றாங்கல்ல, உலகத்துல பெரும் பெரும் குழப்பங்கள் பண்ணுகின்ற யூதர்கள், அவன் பத்திரிகையில பேட்டி கொடுக்க, அவனுடைய ஊடகம் தான் மிகப்பெரிய, உலகத்தின் மிகப்பெரிய டெலிகாஸ்ட் அவன் கையில தான் வச்சிருக்கிறான். அப்ப அவன் தானே பேட்டி எடுப்பான். அப்ப இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு பேசுகிறான், இதே வார்த்தையை பேசுறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றதை அப்படியே சொல்றான். ஏனப்பா இப்படி காசா மக்கள் மீது நீ குண்டை பொழிகிறாய், இவ்வளவு குழந்தைகளை கொன்று குவிக்கிறாய்? ரொம்ப சிம்பிளா சிரிச்சுக்கிட்டே சொல்றான். நாங்க என்ன பண்றோம்? நாங்க பூமியில் சீர்திருத்தம் பண்றோம். இந்த வார்த்தையை பயன்படுத்துறோம். அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதூன், நாங்கள் பூமியில் சீர்திருத்தம் பண்ணுபவர்கள்.
அல்லாஹ் சொல்றான், அவங்க பூமியில சீர்திருத்தம் பண்றவங்களப்பா அவர்கள் தான் குழப்பவாதிகள். அந்த குழப்பம் எப்படி தெரியுமா? அது கொலையை விட பெரியது. ஒருவன் இன்னொரு கொலை செய்கிறான், அவனுக்கு இஸ்லாத்தின் பார்வையில் என்ன தண்டனை? ஒட்டுமொத்த மனித குலத்தையும் கொன்றுவிட்டால் என்ன தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனை அவனுக்கு காத்திருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், அது கூட சின்னதுப்பா, இதுக்கு முன்னாடி அது கூட சின்னது தானா? அப்ப சர்வசாதாரணமாக புறம் பேசுவதில் இருந்து தொடங்கி அவதூறு வரைக்கும் இன்று மக்களிடத்திலே சர்வசாதாரணமாக புழக்கத்தில் இருக்கிறத பார்க்கிறோம். இதோட ரிசல்ட் எப்படி இருக்கும்? ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோட்டத்தின் வழியாக நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு தோட்டத்து வழியா போறாங்க. அப்படி செல்கின்ற பொழுது அங்கே கபரிலே சில மனிதர்கள் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி அடக்கப்பட்ட மனிதர்களுடைய கபரை தாண்டி செல்கின்ற பொழுது, ஒரு கபரை கடந்து செல்லும் பொழுது ரசூல் அங்கே நின்று விட்டார்கள். அங்கே நின்று சுத்தி முத்தி பார்க்கிறாங்க. பக்கத்துல ஒரு மரத்துல ஒரு பச்சை அந்த குச்சிகளை பறித்து அந்த பச்சை குச்சிய அந்த கபரின் மீது என்ன பண்றாங்க, அப்படியே நட்டு வைக்கிறாங்க. சகாபாக்கள் இதை பார்க்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இங்க நிறைய கபர்கள் இருக்கு, இந்த கபரின் மீது நீங்க ஏன் இப்படி செய்றீங்க? ஒரு பச்சை மரத்தை பிச்சு அந்த குச்சி என்ன பண்றாங்க, ஈர குச்சியை அப்படியே நட்டு வைக்கிறாங்க. உடனே அந்த மக்கள் சகாபா கேட்கிறாங்க, ஏன் இப்படி செய்றீங்க? ரசூலா சொல்றாங்க, இந்த கபரிலே ஒரு மனிதர் வேதனை செய்யப்படுகிறார். இந்த கபர்ல ஒரு மனிதர் வேதனை செய்யப்படுகிறார். என்ன காரணம் தெரியுமா? அற்பமான காரணங்களுக்காக. உலகத்தில் அதை அற்பமா நினைச்சிருப்பான் அந்த மனிதனுடைய செயல் என்ன? அவர் மக்கள் கூடும் இடங்களிலே மறைவிடத்திலே செல்லாமல் பொது இடங்களிலே சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு மனிதனாக அவன் இருந்திருப்பான். இன்னைக்கு பார்க்கிறோம், பைபாஸ்களில் நீங்கள் பயணம் செய்யும் பொழுது அல்லது ஊருக்குள்ள முக்கியமான தெருக்களில் பயணம் செய்யும் பொழுது சர்வசாதாரணமாக மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, இது போன்ற காட்சியை நம்ம பார்ப்போம். ரசூலுல்லாஹ் அதை சொல்றாங்க பாருங்க, எச்சரிக்கிறாங்க, அவர்கள் மண்ணறையில் வேதனை இருக்கிறது. இன்னொரு காரியம் என்ன தெரியுமா? அவர் கோழி பேசிக்கொண்டு திரிந்து கொண்டிருந்தார், புறம் பேசிக்கொண்டு திரிந்திருந்தார். அவதூறுலாம் இல்லைங்க, புறம் பேசி திரிந்தவர். அவதூறு என்பது மிகப்பெரிய பொய். அல்லாஹ் சொல்றான், புறம் பேசி திரிந்து கொண்டிருந்தார், எனவே அவருக்கு மண்ணறையில் வேதனை செய்யப்படுகிறது. நான் இந்த குச்ச நட்டன்ல இது காயிற வரைக்கும் கொஞ்சம் லேசா இருக்கும் தண்டனை.
ரசூலா சொன்ன செய்தியை பார்க்கிறோம். ஆனால் சர்வசாதாரணமாக இன்று இரண்டு பேர்கள் நண்பர்கள் கூடிவிட்டால் மூன்றாவது ரொம்ப நெருங்கிய நண்பனா இருப்பான். அவன் அன்னைக்கு ஆப்சண்ட் ஆயிட்டானா அன்னைக்கு அவன் தான் டாப், இது டாபிக்கே அவன் தான். அன்னைக்கு வடக்கு திரு பாட்சா இல்லைன்னா வடக்கு திரு பாட்சா தான் டாபிக், தெற்கு திரு அபுபக்கர் இல்லைன்னா தெற்கு திரு அபுபக்கர் தான் டாபிக். எவ்வளவு நெருங்கிய நண்பரா இருக்கட்டுமே, ஏன் சைத்தான் அழகாக காட்டி விட்டான், லேசா காட்டுறான். ஆனால் உண்மையில் இத்தண்டனையானது மிகப்பெரிய தண்டனையாக இஸ்லாம் பேசுகிறது. மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக அல்லாஹ் தண்டனை வழங்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்கள் கூப்பிட்டு கனவை பத்தி விளக்கம் கேட்பாங்க. யாராச்சும் கனவு கொண்டு வந்துட்டா உன் கனவு என்னப்பா கண்டா சொல்லுன்னு கேட்பாங்க. அவர் உடனே அவர் கண்ட கனவை சொல்லுவார். கனவுக்கு விளக்கம் தரக்கூடிய ஒரு நுட்பத்தை, ஹிக்மத்தை அல்லாஹ் நபிக்கு வழங்கியிருந்தான். இதுக்கு முன்னால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த தன்மை இருந்தது, கனவுக்கு விளக்கம் தருகின்ற தன்மை. அது ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க. சகாபாக்கள் கூப்பிட்டு கேட்பாங்க, அவங்க அன்னைக்கு கண்ட கனவை சொல்லுவாங்க, பதில் சொல்லுவாங்க. ஒரு முறை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் ஒரு கனவு கண்டேன்னு சொல்லிட்டு சகாபாட்ட சொல்றாங்க. நான் ஒரு கனவு கண்டேன், நான் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது இரண்டு மனிதர்கள் வந்தார்கள், என்னை ஒரு புனித பூமிக்கு அழைத்து சென்றார்கள். அங்கே பல காட்சிகளை பார்த்தேன். அதிலே ஒருவர் அமர்ந்திருந்தார், அவர் பக்கத்திலே ஒருவர் நின்று கொண்டிருந்தார். எந்திரிச்சு ஒருத்தர் உட்கார வச்சிருக்கிறாங்க. ஒருவர் பக்கத்திலே நின்று கொண்டிருந்தார். அந்த நின்று கொண்டிருந்த கையிலே ஒரு இரும்பாலான கொக்கி இருந்தது. நான் பார்த்து கொண்டிருந்தேன். அந்த மனிதர் அந்த கொக்கியை, இரும்பாலான கொக்கியை அவர் தாடைகளில் பாய்ச்சி பிடரியின் வழியாக அப்படியே இழுக்கிறார். இப்படி கொக்கியை மாட்டி அரிசி மூட்டெல்லாம் கொக்கியில போட்டு எடுப்போம்ல, ஒரு 50 கிலோ மூட்டை என்ன பண்ணுவாங்க, இரும்பு கொக்கியை போட்டு அசால்ட்டா மூட்டை தூக்குறவங்க தூக்கி போட்டு போவாங்க. 50 கிலோ மூட்டையை அது தூக்கி அதுக்கப்புறம் தான் நம்ம முதுகுல போடுவாங்க. இப்ப இரும்ப கொக்கியை தாடைகளிலே பாய்ச்சி இந்த பிடரியின் வழியா இழுத்தா இந்த கண்ணுக்கு அதெல்லாம் பிச்சுட்டு போமா போவாது. ரசூலாவுக்கு ஷாக். இப்பொழுது காட்சியை பார்க்க சொல்லும் போதே இப்படி இருக்குது. விஷுவல் ஒருத்தர் காட்டுறாங்க. இனி ஏஎல்லாம் வந்துடும். அது சில நன்மைக்கும் பயன்படுத்தக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அந்த ஹதீஸ் எல்லாம் கொண்டு வந்து அப்படியே ஏஏ கொடுக்குற தண்டனை எல்லாம் காட்டுறான். அப்படி கண்ணு காது மூக்கு எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். ஒரு பக்கம் அந்த தாடையை குத்தி கிழிக்கிறார்கள். கிழிச்சா அந்த மனுஷன் கத்துறான், கதறான். அதை முடிச்ச கையோட அடுத்த தாடையை பிக்கிறார்கள். இதை பிச்சுனா இது மூடிடுதான். லெப்ட்ல பிக்கும் போது ரைட்டு மூடிடுது, ரைட்ல பிச்சா லெப்ட் மூடிடுது. இப்ப அவர் மலக்குக்கு என்னன்னா அவர் டயர்ட் ஆக மாட்டாரு. அவர் சாப்பிட போவாரா?
அவர் எங்கேயாச்சும் டிவி பார்க்க போவாரா? எங்கேயும் போக மாட்டார். அல்லாஹ் கட்டளை போட்டால் மலக்குகளுக்கு எந்த பலவீனமும் இல்லை. 24x7 அது அவங்க தான் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பார். என்னடா இந்த பக்கம் கிழிக்கிற, இந்த பக்கம் ஒட்டுது, அப்புறம் அந்த பக்கம், இதே நடந்து கொண்டே இருக்கிறது. ரசூல் அந்த காட்சியை பார்த்து விட்டு இன்னும் சில காட்சியை பார்க்கிறாங்க. அந்த மனிதர் சொல்றாரு, கூட்டு வந்தவர், எல்லாம் பார்த்துட்டீங்களா, வாங்க நடங்க நடங்கன்னு அழைச்சிட்டு போயிட்டே இருக்காரு. ரசூலா ஒரு கட்ட இரவு அந்த எண்டுல கேட்கிறாங்க, இரவெல்லாம் என்னை நடக்க வைத்து என்னுடைய இந்த காட்சியெல்லாம் காட்டினீங்களே, அதோட விளக்கத்தை சொல்லுங்க. அழைச்சு போனது மலக்குமார்கள். ரசூலாட்ட சொல்றாங்க, அந்த தாடை கிழிக்கப்பட்ட மனிதர் யார் தெரியுமா? அவர் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்போது அவர் ஒரு பொய்யை சொல்லுவார், ஒரு அவதூறை சொல்லுவார். அந்த அவதூறு என்ன தெரியுமா ஆகும்? உலகம் முழுவதும் சுற்றி வந்து விடுமா. எனக்கு அந்த டெக்னாலஜி ஆட்டங்க இருக்கு. சகாபாக்கள் இருந்துச்சா பேஸ்புக்கு, சகாபாக்கள் இருந்துச்சா ட்விட்டரு, சகாபாக்கள் இருந்துச்சா வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் சகாபாக்கள் இருந்துச்சா? இன்றைக்கு நீங்க வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி, பேஸ்புக்ல ஒரு செய்தி, இன்ஸ்டாகிராம்ல ஒரு செய்தி, அவதூறு செய்தியை போட்டு விட்டால் யாருங்க பார்த்தா அந்த குரூப்? இந்த தாடை பிக்கப்பட்டார், அவர் எங்க இருந்து போயிருப்பாரு? இந்த குரூப் கடைசி சமுதாயம், இறுதி தூதருடைய இறுதி சமுதாயம். அதனால ரசூலுல்லாஹ் கொண்டு போய் காட்டுறாங்க, பாருப்பா. அது எங்க தெரியல வேதனை? மறுமையில அல்லாஹ் கூப்பிட்டு ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுத்து நரகத்தில் நடக்கிற வேதனை இல்லைங்க, மண்ணறையில் நடக்கின்ற வேதனை. ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடியே அல்லாஹ் இதை அனுப்பிடுறான். எவ்வளவு பெரிய பாவம். சாதாரணமாக நம்ம என்ன பண்றோம்? அப்படி தட்டு பட்டனை, முதல் ஃபார்வர்ட் மெசேஜ் என்னோட தான் இருக்கணும். ஒரு செய்தி கிடைத்து விட்டால் அது உண்மை தன்மை என்ன, பொய் தன்மை என்ன, ஒருவருடைய கண்ணியம் இருக்கிறது, எதை பற்றி கவலை இல்லை. ஃபர்ஸ்ட் மெசேஜ் நான் தான் ஃபார்வர்ட் பண்ணதா இருக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட்ல உட்கார வச்சிருவாங்க. இப்ப இவ்வளவு கடுமையா இன்னும் தண்டனைகள் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் பல நிலைகள்ல இதை பத்தி பேசுறாங்க. அப்படியே இரும்பு கொக்கிகளால் செம்புலான நகங்களை கொண்டு மக்கள் நரகத்திலே தங்கள் மூஞ்சிகளை தாங்களே கிழித்துக் கொள்வார்கள். அடுத்தவன் அடிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, நம்மளை மலக்குமார்கள் அடிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், தன்னை தானே கிழிச்சுக்கிட்டா என்ன நிலை அது? பைத்திய நிலை என்றார். மெண்டலாக்கி விட்டுருவான். மெண்டல் மெண்டல் தானே, மூளை இல்லாதவங்க அந்த வேலை செய்வான். தன்னைத்தானே ஒரு கிழிச்சு கொண்டு, ஆடையை கிழித்து கொண்டு, மேடையை கிழித்து கொண்டா உலகத்துல என்ன சொல்லுவோம்? மூளை வேலை செய்யலைங்க. மறுமையில எப்படி இருந்தா, மறுமையில் சில மனிதர்கள் அடை இரும்பாலான கொக்கிகளை, அடை செம்பிலான நகங்கள் போன்ற நகங்களை வைத்துக் கொண்டு தங்கள் முகங்களை எல்லாம் பித்துக் கொள்வார்கள். மிஹ்ராஜுடைய பயணத்திலே அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் காட்டுறான்.
இப்படி ஏராளமான தண்டனைகள் அவதூறு பரப்புவோருக்கு காத்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நினைத்தால் நாம் இப்பொழுதே நாம் தௌபா செய்து அதிலிருந்து மீளக்கூடிய மக்களாக இருக்கணும். அந்த குணம் நம்ம இருந்துச்சுன்னா, அந்த பழக்கம் நம்ம இருந்துச்சுன்னா, யா அல்லாஹ் இந்த அவதூறு சொல்வதிலிருந்தும் புறங்கூறுவதிலிருந்தும் என்னை பாதுகாத்து விடு. ஒரு சஹாபி போய் அல்லாஹ்வுடைய தூதரை கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு நன்மையான விஷயங்களா சொல்லுங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தொழுவுப்பா, ஜக்காத்து கொடு, ஹஜ்ஜி செய், எல்லாம் அப்படி வரிசையா நீண்ட ஹதீஸ் அது. இப்படியே கேட்டு வராரு. அல்லாஹ்வுடைய தூதரை செஞ்சிரு, அல்லாஹ்வுடைய தூதரை இப்படி செஞ்சுட்டே சொல்லிட்டே வராரு. நடுநீச்சலிட்டு தொழுப்பா, தஹஜ்ஜுல தொழு, அல்லாஹ்வுடைய தூதரை செய்யறது இப்படியே சொல்லிட்டே வரும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தங்களுடைய நாக்கை பிடித்துக் கொண்டு சொல்கிறார்கள், இதை நீ பாதுகாத்துக் கொள். நாக்கை பிடித்துக் கொண்டு இதை பாதுகாத்துக் கொள். இவ்வளவு பெரிய லிஸ்ட் எல்லாம் கொடுத்த பிறகு அந்த சகாபி என்ன நினைக்கிறார், நம்மள போல சாதாரண நான் பேசுறதெல்லாம் ஒரு குத்தமா அல்லாஹ்வுடைய தூதர்னு கேட்கிறார். இப்படியே கேட்கிறார், பேசுறதெல்லாம் ஒரு பிரச்சனையா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பல பேர் நாளை மறுமையில் முகம் குப்புற நரகத்தில் விழுவதற்கு நாக்கை தவிர வேற என்ன இருக்கிறதுன்னு கேட்கிறாங்க. வேற எதை அப்ப விழுவாங்க? நரகத்துல கொண்டு போய் விழுறதுக்கு அவன் நாக்கு தான் காரணம். அதனாலதான் ஒரு காலை எழுந்தவுடன் நம்ம எழுந்திரிச்சோன்னே நம்மளுடைய ஒவ்வொரு அங்கம் இருக்குல்ல, எல்லாம் தனித்தனி படைப்புங்க. ஏகப்பட்ட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறான். கண்ணு தனி படைப்பு, மூக்கு தனி படைப்பு, லிவர் தனி படைப்பு, எல்லாம் தனித்தனி படைப்பு. இந்த படைப்புகள் எல்லாம் என்ன செய்யுமா, நாக்கிட்ட ஒரு உறுதிமொழி எடுக்குமா. ரசூலா சொல்றாங்க, கண்ணு காது மூக்கு எல்லாம் என்ன செய்யுமா, நாக்கிட்ட அல்லாஹ் எங்களுடைய அமானியத்தை ஓன்ட்ட ஒப்படைச்சிருக்கிறான், நீ கொஞ்சம் அடக்கி வாசி. ஒவ்வொரு நாளும் இந்த அங்கங்கள் செய்யும் பேசுமா, நாக்கிட்ட ஒரு உறுதிமொழி எடுக்குமா, நீ நல்லா இருந்தானா நாங்க ஒழுங்கா இருப்போம், நீ கரெக்டா இருந்தனா எங்க கை காலெல்லாம் ஒழுங்கா இருக்கும், நீ மாறிட்டனா இங்க இடம் மாறிடும். அப்ப எங்களுடைய அமானியத்தை நீ சுமக்கிறாய், நீ சரியாக இருந்து கொள் என்று சொல்லுமா. அப்ப அவதூறை பரப்புபவர்கள், பொய்யை பேசுபவர்கள், புறம் கூறுபவர்கள் இந்த நிலையிலிருந்து மாறிக்கொண்டால் இது போன்ற தண்டனைகள் மன்னரையை சந்திக்கின்ற போதே இந்த தண்டனைகள் தொடங்கிவிடும் என்று சொன்னால் அப்ப எவ்வளவு பெரியது பாவம் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த நிலையிலிருந்து அல்லாஹ் உங்களை என்னை காப்பாற்ற வேண்டும் கூறி என் முதல் உரையை செய்யும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, நிச்சயமாக உபதேசம் மூமின்களுக்கு பயனளிக்கும். எவ்வளவு உபதேசம் செய்தாலும் அதை பின்பற்ற வேண்டும் என்று முதலில் மனதில் யார் எண்ணுகிறார்களோ, இப்படி ஒரு செய்தி இருக்கிறதா, அப்ப இந்த செய்தியை நான் பின்பற்ற வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் லேசாக்குகிறான். அதெல்லாம் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். இப்ப பெரும்பாலும் சொல்லுகின்ற வார்த்தையில் என்ன, சைத்தான் இப்லீஸ் அவன் தன்னை நிலைநிறுத்துவதற்கு சொல்லித் தருகின்ற வார்த்தை பார்த்துக்கலாம். என்னப்பா பாப்ப, என்ன பார்க்க முடியும்? அப்ப நாம் உலகத்தில் வாழ்கின்ற இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ரெக்கார்ட், எல்லாமே ரெக்கார்ட், எல்லா அசைவுகளும் ரெக்கார்டு. ஒரு கண் அசைவு இருக்கிறதா அதுவும் ரெக்கார்டு. அப்ப அல்லாஹ் அவதூறை பற்றி பகிரங்கமாக எச்சரிக்கிறான். இந்த அவதூறு என்பது எந்த அளவுக்கு இஸ்லாத்தினுடைய அந்த பேசிக்கை தகர்த்த வேலையை செய்தது என்று சொன்னால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது கட்டப்பட்ட அவதூறு கிட்டத்தட்ட மாத கணக்கில் ரசூலுல்லாவை ஒரு நபி என்ன பண்ணிடுச்சுங்க, முடக்கி போட்டுடுச்சு. ஒரு பக்கம் ரசூலுல்லாவுக்கு இரண்டாவது நிலையிலிருந்து அபூபக்கர் சித்திக் அவருடைய மகள், இஸ்லாத்துடைய தூண். இன்னொரு பக்கம் நபியுடைய மனைவி. இந்த இரண்டு பேருமே அந்த சமூகத்தின் மிக உயர்ந்த மனிதர்கள். அவர்களை டேமேஜ் பண்ணுவதற்கு சைத்தான் எடுத்துக்கொண்ட ஆயுதம் அவதூறு. பெரும் குழப்பம் அந்த சமூகத்தில் அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. அவதூறை அப்படியே பரப்புனா என்ன ஆகும்னா அது குழப்பமாக ஆகும். இஸ்லாத்தினுடைய ஆணி வேறே அசைத்தது. களத்துக்கு யாரு வந்தா? நபி இருக்கும் போதே களத்திற்கு வந்தது அல்லாஹ் வாரான். இந்த செய்தியை முடிக்கிறதுக்கு, இதை பினிஷ் பண்றதுக்கு அல்லாஹ் களத்துக்கு வாரான். அன்னூர் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் அல்லாஹ் இதை பத்தி அப்படியே அடுக்கிறான். இது எப்படி தெரியுமா ஆரம்பிச்சிச்சு? இந்த அவதூறை புனைந்தது ஒரு கூட்டம். அல்லாஹ் சொல்றான், இந்த அவதூறை ஒரு கூட்டமே செஞ்சாங்க. அவர்கள் செய்தது சாதாரண விஷயம் இல்ல சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், செஞ்சவங்கள அப்புறம் பேசுறான். இதை ரிசீவ் பண்ணாங்கல்ல, ஒருத்தன் வந்து அவதூறு சொல்றான், புறம் கூறுறான், ரிசீவ் பண்ணுவான்ல, வா மச்சான் வா டீ வாங்கி குடுன்னு சொல்லி டீயை குடிச்சுக்கிட்டே கேட்டான்ல, அவனை பத்தி அல்லாஹ் சொல்றான், லவ்லா இத சமீத்தும் லன்னல் மூமினீன வல் மூமினாத்தி பி அன்ஃபுசிக்கும் ஹைரா வ காலு ஹாதா இஃப்குன் முபீன். நீங்கள் இதில் செவியுற்ற போது, உங்க நபியுடைய மனைவியை பற்றி இப்படி சொன்ன போது நீங்க செவியுற்றீங்கல்ல, செவியுற்ற போது மூமினான ஆண்களும் பெண்களும் நல்லெண்ணம் கொண்டிருக்க கூடாதா? பாசிட்டிவா திங்க் பண்ணிருக்க மாட்டீங்களா? கேட்டு அல்லாஹ் சொல்றான், இது ஒரு அப்பட்டமான அவதூறு என்று நீங்கள் சொல்லியிருக்க கூடாதா? நான் வந்து சொல்லணுமா? நான் குர்ஆன்ல வசனம் இறக்கணுமா?
நீங்க சொல்ல மாட்டீங்களான்னு என்று முதல்ல மூமினான ஆண் நல்லவங்க இருக்காங்கல்ல, அவங்கள ஒரு அடி அடிச்சுட்டு அல்லாஹ் சொல்றான், இதில் மட்டும் நீங்கள் இருந்திரு சொன்னால் ஒட்டுமொத்த கூட்டத்தையும் அழித்திருப்பேன், அல்லாஹ்வுடைய பேரருள் காரணமாக உங்களை விட்டு விட்டேன். ஒரு அவதூறுங்க டோட்டல் முஸ்லீம் குரூப்பையும் காலி பண்ணிருக்குமா. அது சகாபாக்கள், சகாபிய பெண்மணி. இப்ப அவ்வளவு டேஞ்சர். அப்ப அந்த அவதூறை சொல்வதிலிருந்தும் புறம் கூறுவதிலிருந்தும் பொய் பேசுவதிலிருந்தும் இப்படியான செயல்களிலிருந்தும் நம்முடைய நிலையை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதை நம்முடைய மக்களுக்கும் கடத்த வேண்டும். நாமும் அதை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் எல்லா நிலைகளிலிருந்து நம்மை காப்பாற்றி உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும் கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.